பிள்ளை வாங்க வணக்கம். சரவணன் தங்கம் வாருங்கள் வணக்கம். நல்லா இருக்கீங்களா சாமி? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. சரவணன்மா live ல உள்ள அனைத்து ஒரு நண்பர்களுக்கும் இனிய இரவு வணக்கம். கண்ணன் மாரு சொல்லியிருக்காங்க. இப்போதான் சப்பாத்தி சாப்பிட்டு live. சூப்பர் முருகன், என்ன தொட்டுக்கு வச்சுக்கிட்டீங்க? How are you? நல்லா இருக்கேன் சரவணன் தங்கம், நீங்க நல்லா இருக்கீங்களா சாமி? முத்து தங்கச்சி இனிய இரவு வணக்கம் சொல்லியிருக்காங்க முருகன் அண்ணா. சரிதான், சரியா தானே இருக்கு.
எதுக்காக நீ எல்லாரையும் இப்படி பயமுறுத்திக்கிட்டே இருக்க சொல்லு?
வை விஜய்மா என்ன சாமி சொல்லியிருக்கீங்க? மாடிக்கு போனால் அந்த கீதா யார் என்று பார்த்து விடலாம் என்று மேலே சென்று கதவை திறந்து பார்த்தால் அங்கே யாரும் இல்லை. சரி போய்விடலாம் என்று தலை போய்விடலாம் என்று கமெண்ட் என்ன பெரிய கமெண்ட் இருந்தால் ஓடி போயிடுது அது.
நம்ம வழியில எந்த எதிரிகளும் வரக்கூடாதுன்னு நினைச்சோம்ல. இனாட்டா, உனக்கு ஒரு வேலை. அந்த பக்கம் 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு எதிரிகள் இருக்காங்களான்னு பாரு.
நாராயணா நாராயணா. அப்படியா? கீழே வந்து இப்போ தூங்க ஆரம்பித்தால் அதன் பிறகு எந்த இதுவும் வரவில்லை. ஓகேண்ணா. இல்லை சாமி, என்ன பாலாண்ணன்னு சொல்லுது வருது. என் பானையில் சாரி என் பன்மையில் பேசும்போது ஒரு உரிமை தெரியுதம்மா. நெருங்கிய உறவுகள் மட்டுமே அது இதுன்னு என அழைக்க முடியும்.
ரொம்ப
ஆமா, அண்ணன் பாலாண்ணன்ட்ட அப்படிதான் பேசுவேன். அதுவும் என்ன அப்படிதான் பேசும். நானும் நீ வா பொண்ணு தான் அண்ணன்ட்ட பேசுவேன். அப்போதைக்கு எனக்கு அது ரொம்ப பெருசா தெரியாது நெசமா. என்ன ஓகே ஓகே. வாருங்கள் விஜயமா வணக்கம் வணக்கம். கிங் எக்ஸ் விஜய் வாங்க சகோதரர் வணக்கம். தங்களது பேரே சொல்லிருங்க. ஹாய் அக்கா, நான் பெங்களூர் அன்பு அண்ணன் இந்த சேனலை எனக்கு ஷேர் செய்தார். நானும் அன்பு அண்ணன் பெங்களூர் வேலை செய்கிறேன். அப்படியா? அன்பு யாருன்னு தெரியலையே. யாரு அவங்களோட பேர் என்ன சொல்லுங்க? பெங்களூர்ல வந்து 2-3 பேர் இருக்காங்க, எனக்கு யாருன்னு தெரியல. அவங்க பேர் சொல்றீங்களா விஜயமா? அவங்களோட பேர் சொல்லுங்க. நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. வினோத் சகோ நேற்று நீங்கள் இல்லை. கேஆர்சி சகோ எனக்கு தெரிந்து நேற்று மட்டும் 10,000 ரூபாய் போட்டிருப்பார். ஆமா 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 ராஜாமா, கரெக்டு
இவ்வளவு பயந்து நான் பார்த்ததே கிடையாது.
கரெக்டு ராஜா தங்கம். கேஆர் சகோ, நாகராஜன் ராஜா, கண்ணன் ஊட்டி சகோ மூவரும் ஹால் சிம்பிளை பெற்றதுக்கு வாழ்த்துக்கள். சூப்பர் சிஎஸ் அண்ணா. கேஆர்சி நாகராஜன் கண்ணன் சூப்பர் சிஎஸ் அண்ணா. 33 லைக் போட்டுவிட்டேன். மிக்க சூச செஞ்சு என்ன சித்துக்குமார் சகோ இணைய உனக்கு முருகனே சொல்லியிருக்காங்க. கேஆர்சி ப்ரோ நீங்க ராசியான கை, அதனால் இதோட ஹாப்பி நியூ இயர் அன்று டாலர் போடுங்க. வினோத் அண்ணா. கேஆர்சிமா வந்து நம்ம கேட்காம அள்ளி தெளிப்பாங்க, நம்ம கேட்டோன்னே இன்னும் அள்ளி அள்ளி போட்டுருவாங்க. நாளைக்கு அவார்ட் ஃபங்க்ஷனா திருச்சியில? இல்லை இல்லை, நாளைக்கு இல்லை சதீஷ்மா, ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை சதீஷ்மா பொன்னமராவதி. ஓ நீங்க பொன்னமராவதியா? சரி சரி சரி. நான் வந்து உங்க ஊர் பக்கத்துல தான் பொன்னமராவதியில வந்துட்டு நான் வந்து நகையெல்லாம் எடுக்க வந்திருக்கோம்.
ஆதி காலத்து அலங்கார மாளிகை இருக்கு இல்லையா, அந்த கடையில தான் எங்கள் அம்மா வந்து நகை வாங்குவாங்க. பெரிய பெரிய நகையெல்லாம் நாங்கள் அங்கே தான் வாங்குவோம். பெரிய பெரிய நகைனா 3 பவுனு, 4 பவுனு, 6 அந்த மாதிரி எடுக்கும்போது வந்துட்டு நாங்கள் அங்கே தான் வாங்குவோம். மற்றபடி 1 பவுனு 2 பவுனு அந்த மாதிரி எடுக்கலாம் நாங்கள் லோக்கலில் எடுத்துக்குவோம். 3 பவுனு 5 பவுனு தாலி செயின் வாங்குறப்ப அங்கே தான் வருவோம்.
அம்மா, அம்மா, சித்தப்பா அவங்களோட பைக் வண்டியில போனாங்களா?
அம்மாவோட ஸ்கூட்டரில்.
சரி சரி. சித்தப்பாவோட பைக் எங்க?
ஓகே. ஆமாம் நிதிஷ்மா, நீங்கள் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சரியா? பாட்டி சொல்லை தட்டாதே தம்பி, சொல்லை தட்டாதே, கண்ணுக்கு மையழகு, கவிதைக்கு பொய்யழகு, அவருக்கு பூவழகு, அவருக்கு நான் அழகு. அடியோ அத்தே கேசி, ரொம்ப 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 சந்தோஷம் நீ தங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மாசு கேசி மாஸ். முருகன் அண்ணா இனிய வணக்கம், நான் நலம் சாப்பிட்டேன் அப்படின்னு செல்லம்மா சொல்லியிருக்கா. நான் தான் லட்சுமி மியூ சகோ சொல்லியிருக்காங்க ராஜாமா. அன்புத்துறை சகோ வணக்கம் அப்படின்னு கேரஸ்மா சொல்லியிருக்காங்க. Okay okay. அம்மாடி ஏற்கனவே சூப்பர் சாட் போட்டேன் வந்துதான். இல்லை செஞ்சியே நான் வரலையே. சரி, நான் நீங்கள் நெக்ஸ்ட் டைம் போடுங்க செஞ்சியண்ணா, சரியா? ராஜா தம்பி என்ன சொல்றீங்க சொல்லியிருக்காங்க. அப்படியே வினோத் சகோ சகோ மகிழ்ச்சி உண்மைதான் சொல்லியிருக்காங்க. ஓகே ஹாய்மா, வாருங்கள், வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? தியாகு விக்கி ரொம்ப நல்லாச்சு, எப்படி இருக்கீங்க சொல்லுங்க. தங்கள் வந்த வழி அப்படி, அதனால்தான் பொறுமையா இருக்கீங்க. அச்சோ காந்தி தங்கம்மா, முத்து தங்கச்சி நான் நலம் சாப்பிட்டேன் முருகனே சொல்லியிருக்காங்க. காந்தி மகாலிங்கம் சகோ வணக்கம். ஹாய் ஹாய்மா, வாருங்கள் வணக்கம். ராஜசேகர் ஹாய்மா. காந்தி தங்கம்மா சாப்பிட்டீங்களா சொல்லி. ஹாய் தங்கச்சி இரவு வணக்கம், சாப்பிட்டீங்களா கோபால்மா சொல்லியிருக்காங்க. தெரியல, உனக்கு தெரியல, கேஎஸ்சிமா கரெக்டா சொல்லிட்டாங்க. சிம்பாலிக்கா அழகா சொல்லியிருக்காங்க, வேணா நோட் பண்ணி பாரு. அச்சச்சோ நான் லைக் போட மறந்துட்டேன். ராஜாமா அப்படிலாம் இருக்கக்கூடாது, சட்டுன்னு லைக் போட்டுருங்க. அதாவது சொல்ல வந்தது என்னன்னா, என்னோட பேச்சுல மயங்கி நீங்க லைக் போடாம இருந்துடாதீங்க. சேனலுக்கு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.